முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 60. தலைப்பு: சமாதானமே விருப்பம், போரல்ல. I wish for peace, not war. Udyoga Parva section 60, Mahabharata in Tamil. இது தனத் ஜாத பருவ தொடர்ச்சி 20, யானசந்தி பருவம் 14. இந்த பதிவின் சுருக்கம்: இருதரப்பு படைகளின் பலம் மற்றும் பலமின்மைகளையும் திருதராஷ்டிரன் நினைத்து பார்ப்பது. பாண்டவர்களுக்கு தேவர்கள் உதவி செய்வார்கள் என்றும் சமாதானமே தனக்கு விருப்பமானது என்றும் திருதராஷ்டிரன் துரியோதனனிடம் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 60, சமாதானமே விருப்பம் போரல்ல. இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், தனது கண்ணையே அறிவாக, அதாவது ஞானமாக கொண்ட அந்த ஏகாதிபதி திருதராஷ்டிரன் சஞ்சயனின் எந்த வார்த்தைகளை கேட்டு நன்மை எது என்றும் தீமை எது என்றும் தான் கருதுவதை குறித்து பேசினான். தன்னால் இயன்றவரை நன்மைகள் மற்றும் தீமைகளை விவரமாக கணக்கில் எடுத்துக்கொண்டவனும் இருதரப்பின் பலம் மற்றும் பலவீனங்களை சரியாக உறுதி செய்து கொண்டவனும் தனது மகன்களின் வெற்றியை எப்போதும் விரும்புபவனும் கல்விமானுமான அந்த புத்திசாலி மன்னன் திருதராஷ்டிரன் இருதரப்புகளின் பலங்களை குறித்தும் ஒப்பீடு செய்ய ஆரம்பித்தான். கடைசியாக மனித வகையிலும் தெய்வீக வகையிலும் பாண்டவர்களே பலத்தோடு இருப்பதாகவும் குருக்கள் அந்த கௌரவர்கள் பலவீனமாக இருப்பதாகவும் உறுதி செய்து கொண்ட திருதராஷ்டிரன் துரியோதனிடம் சொன்னான், இந்த பதட்டம் ஓ துரியோதனா எப்போதும் என்னில் நிறைந்திருக்கிறது. உண்மையில் அஃது என்னை விட்டு அகல மறுக்கிறது. அதை நான் எனது கண்களால் காண்பதாக எனக்கு நிச்சயமாக தோன்றுகிறது. அனுமானத்தால் விளைந்த ஒரு காரியம் அல்ல இந்நம்பிக்கை. படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் தங்கள் வாரிசுகளின் மேல் பெரும் பாசத்தை காட்டுகின்றன. மேலும் வாரிசுகளுக்கு எது ஏற்புடையதோ எது நன்மையானதோ அதை தங்கள் சக்தியில் சிறந்ததை பயன்படுத்தி செய்கின்றனர். நன்மை செய்ய விரும்புபவர்களின் வழக்கில் எல்லாம் இதுவும் பொதுவாக காணப்படுகிறது. நல்லவர்கள் தங்களுக்கு செய்யப்பட்ட நன்மையை திரும்பச் செய்யவும் மற்றும் தங்கள் நலன் விரும்பிகளுக்கு மிகவும் ஏற்புடையவற்றை செய்யவுமே எப்போதும் விரும்புகின்றனர். காண்டவத்தில் அந்த காண்டவ வனத்தில் தனக்கு செய்யப்பட்டதை, அதாவது செய்யப்பட்ட நன்மையை கருதும் அக்னி குருக்களுக்கும் அந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் நடக்கப் போகும் இந்த பயங்கர மோதலில் அர்ஜுனனுக்கு தனது உதவியை தருவான் என்பதில் ஐயமில்லை. தந்தை பாசத்தால் தருமனும் அந்த யமனும் முறையாக எழுப்பப்பட்ட பிற தேவர்களும் சேர்ந்து பாண்டவர்களின் உதவிக்கு வருவார்கள்.
இடியை போன்ற விளைவுகளை கொடுக்கும் தேவர்கள் பீஷ்மர், துரோணர், கிருபர் ஆகியோரிடம் இருந்து அவர்களை, அந்த பாண்டவர்களை காப்பதற்காகவே நம்மேல் கோபத்தில் நிறைந்திருப்பார்கள் என நான் நினைக்கிறேன். சக்தி கொண்டவர்களும் ஆயுதங்களின் பயன்பாடுகளை நன்கு அறிந்தவர்களும் மனிதர்களில் புலிகளுமான அந்த பிருதையின், அந்த குந்தியின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் தேவர்களுடன் சேரும்போது நமது படையின் மானுட வீரர்கள் அவர்களை காணவும் சக்தியற்றவர்களாக இருப்பார்கள். தடுக்கப்பட முடியாததும் அற்புதமானதும் தெய்வீகமானதுமான காண்டீவத்தை எவன் தனது வில்லாக கொண்டிருக்கிறானோ, பெரியதும் கணைகள் நிறைந்ததும் வற்றாததுமான இரு தெய்வீக அம்பரா தூணிகளை எவன் கொண்டிருக்கிறானோ, புகை போன்ற செயல்பாட்டுடன் கூடியதும் குரங்கு படத்தை தெய்வீக வடிவில் கொண்டதுமான கொடி எவனுக்கு உடையதோ, நான்கு கடல்கள் சூழ்ந்த பூமியில் ஈடு இணையற்றதும் மேகங்களின் கர்ஜனை போன்ற சடசடப்போசையை மனிதர்களை கேட்கச் செய்வதும் உருளும் இடியைப் போல எதிரிகளை அச்சங்கொள்ளச் செய்வதுமான தேரை எவன் கொண்டிருக்கிறானோ, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தி கொண்டவன் என மக்களால் எவன் கருதப்படுகிறானோ, போர்க்களத்தில் தேவர்களையே கூட வீழ்த்த வல்லவன் என பூமியில் உள்ள மன்னர்கள் எவனை அறிகிறார்களோ, 500 கணைகளை ஒரே நேரத்தில் எடுத்து ஒரு முறை கண்மூடி திறப்பதற்குள் அவற்றை பிறர் காணாமல் பெருந்தூரத்திற்கு எவன் அடிப்பானோ, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்திகளை கொண்ட பூமியின் மன்னர்களாலும் வீழ்த்தப்பட முடியாதவன் என்றும் போரிட தயாராக இருந்தாலும் ஒரே முறையில் 500 கணைகளை அடிக்க வல்லவன் என்றும் கரங்களின் பலத்தில் கார்த்தவீரியனுக்கு நிகரானவன் என்றும் பீஷ்மர், துரோணர், கிருபர், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், மத்ர மன்னனான சல்யன் ஆகியோரும் உண்மையில் பாகுபாடற்ற மனிதர்கள் அனைவரும் எவனை கருதுகிறார்களோ, தேர் வீரர்கள் மத்தியில் புலியானவனும் எதிரிகளை தண்டிப்பவனும் பிருதையின் அந்த குந்தியின் மகனும் பெரும் வில்லாளியுமான அந்த அர்ஜுனன் ஆற்றலில் இந்திரனுக்கோ உபேந்திரனுக்கோ நிகரானவனே. இந்த கொடூரமான போரில் அந்த பெரும் வீரன் பெரும் அழிவை உண்டாக்குவதை நான் காண்கிறேன். போ பாரதா, துரியோதனா, குருக்களின் இந்த கௌரவர்களின் நலத்தில் உள்ள பதட்டத்தின் காரணமாக பகலும் இரவும் இதையே நினைத்து மகிழ்ச்சியற்றவனாகவும் உறக்கமற்றவனாகவும் நான் இருக்கிறேன். இந்த பூசலை தீர்க்க சமாதானத்தை தவிர வேறெதுவும் இல்லை. குருக்களை, இந்த கௌரவர்களை ஒரு பயங்கர அழிவு பீடிக்கப் போகிறது.
பார்த்தர்களுடன், அந்த பாண்டவர்களுடன் சமாதானமே எனக்கு விருப்பமானது, போர் அல்ல. ஓ குழந்தாய் துரியோதனா, குருக்களை இந்த கௌரவர்களை விட எப்போதும் பாண்டவர்கள் வலிமை மிக்கவர்கள் என்றே நான் நினைக்கிறேன் என்றான் திருதராஷ்டிரன். இத்துடன் உத்யோக பருவம் பகுதி 60 சமாதானமே விருப்பம் போரல்ல இப்பதிவு நிறைவுற்றது.